வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறப்புலி நாயனார் புராணம். பெரிய புராணத்தில் சாக்கிய நாயனார் புராணத்தை அடுத்து சிறப்புலி நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. தொகை நூலான திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று பாடி அருளியிருக்கின்றார். சீர் என்பது சிறப்பு. என்ன சிறப்பு என்றால் சிவன் அடியாரை வழிபட்டு அவர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் கொடுத்த பதிபுண்ணிய சிறப்பு. அப்படி சீர்கொண்ட புகழ் வள்ளல் இந்நாயனார். இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் என்று திருக்குறள் கூறியதன்படி வேண்டுபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் ஈயும் கொடைத்தன்மையினால் வள்ளல் என பெயர் பெற்றவர். இது பசு புண்ணியத்தை குறிக்கின்றது. முன்னே சொன்ன சீர் என்பது பதிபுண்ணியத்தினை குறிக்கின்றது. அத்தகைய பெருமான் சிறப்புலி நாயனார். சிறப்புலி என்பது நாயனாரது திருநாமம். எனவே அத்தகைய சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் 6வது திருப்பாடலில் இந்நாயனாரை பற்றி பாடி அருளுகின்றார். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் 42வது திருப்பாடலில் நம்பியாண்டார் நம்பிகள் பின்வருமாறு சிறப்புலி நாயனாரை போற்றுகின்றார். புவனியில் பூதியும் சாதனமும் பொலிவார்ந்து வந்த தவ நியமர்க்கு சிறப்பு செய் தத்துவ காரணனாம் அவனியில் கீர்த்தி தென் ஆக்கூர் அதிபன் அருமறையோன் சிவன் நியமம் தலை நின்ற தொல் சீர் நம் சிறப்புலியே என்று போற்றுகின்றார். இந்த உலகத்திலே திருநீரும் ருத்ராட்சமும் விளங்க அணிந்து வந்த மாதவ நியமமுடைய சிவன் அடியார்களுக்கு சிறப்பு செய்கின்ற தத்துவத்தின் காரணராய் விளங்கும் பண்புடையவர். இந்த நில உலகத்தில் கீர்த்தியை உடைய தென் ஆக்கூர் என்ற திருத்தலத்தில் அவதரித்த தலைவராகிய வேதியர் சிவனது நியமமாகிய ஒழுக்கத்திலே சிறந்து நின்ற பழமையாகிய சிறப்பினை உடையவர் நம் சிறப்புலியார் என்ற திருநாயனார் என்பது இதனுடைய பொருள். இனி விரிநூலாகிய பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் சிறப்புலி நாயனார் புராணத்தை 35வது திருப்புராணமாக அமைத்திருக்கின்றார். வரிசை முறையில் 7வது சருக்கமான வார்கொண்ட வனமுலையாள் சருக்கத்தில் 2வது புராணமாக சிறப்புலி நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. சிறப்புலி நாயனாரது சரித வரலாறும் பண்பும் கூறும் பகுதி இது.
6 திருப்பாடல்களில் தெய்வ சேக்கிழார் பெருமான் சிறப்புலி நாயனாரது திருப்புராணத்தை அருளியிருக்கின்றார். முதல் திருப்பாடல்: பொன்னி நீர் நாட்டின் நீடும் பொற்பதி புவனத்து உள்ளோர் இன்மையால் இறந்து சென்றோருக்கு இல்லை என்னாதே ஈயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரை சண்பை மன்னனார் அருளிச் செய்த மறை திரு ஆக்கூர் ஆக்கூர் என்பது முதல் திருப்பாடல். காவிரியின் நீர் பாய்ந்து செழிப்பு செய்யும் சோழ நாட்டிலே பழமையான அழகிய பதி. உலகத்தில் உள்ளவர்கள் வறுமையினாலே யாசித்து சென்றார்கள் என்றால் அவர்களுக்கு இல்லை என்னாது வேண்டுவனவற்றை வரையாது கொடுக்கும் தன்மை உடையவர்கள் என்று சீர்காழி தலைவராகிய திருஞானசம்பந்த பெருமான் இத்தலத்தில் இருக்கின்ற வேதியர்களை பற்றி பிராமணர்களை பற்றி அருளி செய்த வேத திருவாக்கினை பெறும் பேரு உடைய ஊர். அதனுடைய நாமம் ஆக்கூர், திரு ஆக்கூர் என்பது ஆகும். ஆக்கூர் என்பது தலம். திரு ஆக்கூர் ஆக்கூர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை நல்ல சொல் அணி நயம் பெற பாடி அருளியிருக்கின்றார். திருவினை ஆக்கும் ஊர் ஆக்கூர் என்ற பொருள்பட தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். திரு ஆமூர் திருவாமூர் என்று திருநாவுக்கரசு பெருமான் அவதாரம் செய்த திருத்தலத்தை பாடும் பொழுது இதே வகையில் பாடிய அது நம்முடைய நினைவுக்கு வருகின்றது. திருவாக்கு ஊர் என்று பிரித்து திருவாக்கினால் பரவ பெற்ற ஊர் என்ற பொருளும் வருகின்றது. இத்தலத்தை திருஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய தேவார திருப்பதிகத்திலே வைத்து புகழ்ந்து பாடியிருக்கின்றார். இன்மையால் சென்று இறந்தோர்க்கு இல்லை என்னாது ஈந்து உவக்கும் தன்மையால் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என்று பிள்ளையாரது தேவாரம் அமைந்திருக்கின்றது. இதே திருப்பதிகத்தில் அந்த தலத்தில் இருக்கின்ற வேளாளர்களை பாடியிருந்து பின்னர் அந்த தலத்தில் இருக்கின்ற அந்தணர்களை இவ்வாறு பாடுகின்றார் திருஞானசம்பந்த பெருமான். இது அந்தணர்கள் நிறைய வாழ்ந்திருந்த ஊர். எனவே இத்தன்மை பற்றி வேதியர்களை பாடி அருளுகின்றார். சிறப்புலி நாயனாரும் மறையவர். எனவே சரிதமுடைய நாயனாரது மரபின் பெருமை குறிப்பு பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு அமைத்து பாடியிருக்கின்றார். மறை திரு ஆக்கூர் என்று வருகின்றது. மறை என்பது தேவாரங்கள், மறை என்பது இறைவர் அருளிய வேதம் போல்வன என்ற அர்த்தத்தை தரும். அந்த தேவார வாக்கினை பெற்ற பேரு உடைய ஊர் இது. இனி இரண்டாவது திருப்பாடல். தூமலர் சோலைதோறும் சுடர் தொடு மாடம் தோறும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒலி முழக்கம் ஓங்கும் பூமலி மருகில் இட்ட புகை அகில் தூபம் தாழ ஓமனல் வேள்விச்சாலை ஆகுதி தூபம் ஓங்கும்.
என்ற திருப்பாடல். தூய மலர்கள் நிறைந்த சோலைகள் தோறும் ஒளி விளங்கும் நீண்ட மாடங்கள் தோறும் பெரிய மேக முழக்கம் கீழ்ப்படும்படி வேத ஒலிகள் ஓங்கி ஒலிக்கும். அணி பொருந்திய வீதிகளில் இட்ட அகில் புகை தூபம் கீழ்ப்படும்படி ஹோமங்கள் செய்யும் வேள்விச்சாலைகளின் ஆகுதிகளின் புகை மேலே ஓங்கும். அத்தகைய திருத்தலம் இது ஆகும். இது மறையவர்களின் பதி. எனவே இச்சிறப்புகளால் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார் இவ்வாறு. சோலைகளில் உள்ள மறை முழக்கம் என்பது வேதங்களை பயிலுகின்ற வேதச் சிறுவர்களின் கிடைகளில் இருந்து எழும் முழக்கம். அதே நேரம் மாடங்கள் தோறும் உள்ள மறை முழக்கம் என்பது அப்பிராமணர்களின் வீடுகள் தோறும் செய்யும் மூன்று அக்னி வேள்விகளில் சொல்லப்படும் வேத மந்திரங்களின் முழக்கம். வேத மந்திரங்கள் உயர்ந்த நிஷாத ஸ்வரத்தில் ஓதப்படும் பொழுது அது மேகத்தின் ஓசை போன்றும் யானையின் பிளிரோசை போன்றும் இருக்கும் என்று கூறுவார்கள். அவற்றை விட ஓங்கி ஒலிக்கும் முழக்கமாக அங்கே வேத முழக்கம் இருக்கின்றது. இது பொருள் உள்ள சப்தம். எனவே அது பலர் கூடி உயர்ந்த ஸ்வரத்தில் ஒலித்தலால் அது முழக்கமாயிற்று. வீதிகளில் நல்ல நறுமணத்திற்காக மற்றும் மக்களின் உடல் சுகத்திற்காக நறும் புகைகளை இடுவார்கள். அந்த தூபத்தை விட வேதியர்களின் இல்லத்திலே அவர்கள் அக்னி காரியங்கள் செய்து வேள்விகள் செய்வதால் எழும் புகை ஓங்கி நிற்கின்றது என்றால் இந்த தலம் உலகச் சிறப்பிலும் வைதிகச் சிறப்பிலே மிகுந்து விளங்குகின்றது என்று பொருள். அதனை இந்த இரண்டு எடுத்துக்காட்டுகள் மூலம் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு விளக்குகின்றார். இனி மூன்றாவது திருப்பாடல். ஆலை சூழ் பூக வேலி அத்திரு ஆக்கூர் தன்னில் ஞாலமார் புகழின் மிக்கார் நான்மறை குலத்தின் உள்ளார் நீலமார் கண்டத்து எண் தோள் நிறுத்தர் தம் திருத்தொண்டு ஏற்ற சீலராய்ச் சாலும் ஈகை திறத்தினில் சிறந்த நீரார் என்பது திருப்பாடல். கரும்பு ஆலைகளைச் சூழ்ந்த கமுகுகள் வேலி போல அமைந்த அந்த திரு ஆக்கூரில் உலகில் நிறைந்த புகழினாலே மிகுந்தவர், நான்கு வேதங்களையும் ஓதும் வேதியர்களது குலத்தில் வந்தவர், விஷம் பொருந்திய கண்டத்தினையும் 8 தோள்களையும் உடையவராகிய கூத்தப்பெருமானது திருத்தொண்டினை மேற்கொண்டு ஒழுகும் சீலம் உடையவர், சால்பு பொருந்திய ஈகை திறத்திலே சிறந்த தன்மை வாய்ந்தவர். சாலும் ஈகைத்திறம் என்று இங்கே குறிக்கப்படுவது ஈகையின் சால்பு என்பது அது திறம் தெரிந்து கொடுத்தல். தொடுத்த வறுமையும் பயனும் தூக்கி வழங்குனர் போல என்று திருவிளையாடல் புராணம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலத்திலே வருகின்ற பாடல் போன்று அந்த ஈகை திறம் அமைய வேண்டும். உலகியல் நிலையில் வறுமையாளர்களுக்கு ஈவது இந்த ஈகை திறம். அதனுடைய திறத்தை இவ்வாறு அமையுமாறு ஈகை திறனை கொண்டவர் நம்முடைய நாயனார். இங்கே குறிப்பிடப்படுவது பசு புண்ணியம், இது அளவுபட வருவது. இனி நாயனார் செய்த பதிபுண்ணியமாகிய சிவனடியவர்களுக்கு கொடுத்தல் என்பது இனி அடுத்த திருப்பாடலிலே கூறப்படுகின்றது. நான்காவது திருப்பாடல். ஆளும் அங்கணருக்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்து மூளும் ஆதரவு பொங்க முன்பு நின்று இனிய கூறி நாளும் நல் அமுதம் ஊட்டி நயந்தனையெல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி நிதிமழை மாரி போன்றார் என்பது திருப்பாடல். உலகங்கள் எல்லாவற்றையும் ஆளுகின்ற அங்கணராகிய சிவபெருமானின் அன்பர்கள் வந்து சேர்ந்த பொழுது அவர்களது திருவடிகளிலே வீழ்ந்து பணிந்து மூண்டு எழுகின்ற அன்பு மேலும் மேலும் பொங்க அவர்களது திருமுன்பு நின்று இனிய மொழிகளை கூறி நாள்தோறும் நல்ல திரு அமுது ஊட்டி அவர்கள் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுத்து அதனால் மேன்மேலும் பெருகி வளர்கின்ற இன்பத்துள்ளே வாழ்ந்து நிதியை மழை போலச் சொரிகின்ற மேகம் போன்று இருந்தார் நம்முடைய நாயனார். சிவன் அடியார்களை ஆதரவுடன் வழிபட்டு உபசரித்தவர்களே இந்த இன்ப விளைவினை அறிய வல்லுனரன்றி மற்றைய உலகத்தவர்களுக்கு இந்த இன்பம் அறிய வாராது. இது நீளும் இன்பம். இது முடிவில் வரும் முக்தி இன்பம் வரையில் நீளுகின்ற இன்பம். இனி ஐந்தாவது திருப்பாடல். அஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டு நல் வேள்வியெல்லாம் நஞ்சணி கண்டர் பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்து எஞ்சலில் அடியார்க்கு என்றும் இடையரா அன்பால் வள்ளல் தன் செயல் வாய்ப்ப ஈசர் தாழ் நிழல் தங்கினாரே என்பது திருப்பாடல். திருவைந்தெழுத்தினை நியதியாக ஓதி மூன்று தீக்களை வளர்த்து நல்ல வேள்விகளையெல்லாம் சிவபெருமான் பாதங்களில் பொருந்தும் வண்ணமாகவே செய்து உலகத்திலே குறைதலில்லாத சிவனடியார்களுக்கு எக்காலத்திலும் இடையறாது செய்யும் அன்பினாலே வள்ளல்களின் வரையாது கொடுக்கும் தன்மை தமது செயலிலே பொருந்தச் செய்து இறைவரது திருவடி நிழலிலே நிலை பெற்று இருந்தார். அஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டு என்று வருகின்றது. இவை நித்த நியமமாக செய்யக்கூடியவைகள். அங்கி என்பது வேதியர்களின் வீடுகளிலே வளர்க்கும் நித்யாக்னி எனப்படும் முத்தி. மூன்று அக்னிகள். வேட்டு நல் வேள்வி செய்து என்று வருகின்றது. இந்த வேள்வி என்பது நித்யாக்கினியின் வேறாக அவ்வப்பொழுது பயன் கருதி செய்யப்படுவன. இவைகள் பொதுவாக வேள்விச்சாலைகள், நகர்ப்புறத்திலே பொதுவாக அமைகின்ற வேள்விச்சாலைகளிலே செய்யப்படும் வேள்விகள். இனி நஞ்சு அணி கண்டர்பாத நன்னிடுதல் என்று வருகின்றதே, இவை சிவ யாகங்கள். இது மற்றைய தேவர்களை குறித்தும் மற்றைய பயன்களை குறித்தும் செய்யப்படும் வேள்விகளை விட வேறாக இருக்கின்ற வேள்வி. இது சிவாகமங்களிலே சொல்லப்பட்ட வேள்வி.
அப்படி செய்து சிவன் அடியார்களுக்கு இடையறாது அன்பாக வழங்குவதிலே வள்ளலாக திகழ்கின்றார் நம் நாயனார். அப்படி திருத்தொண்டு செய்து இறைவனது திருவடி நீழலிலே என்றென்றும் தங்கியிருக்கும் பேறு பெற்றவர் நாயனார் என்று இத்திருப்புராணம் அமைகின்றது. இத்திருப்புராணத்தின் ஆறாவது மற்றும் நிறைவு திருப்பாடல் பின்வருமாறு. அறத்தினில் மிக்க மேன்மை அந்தணர் ஆக்கூர் தன்னில் மறைபெரு வள்ளலார் வண் சிறப்புலியார் தாள் வாழ்த்தி சிறப்புடை திருச்செங்காட்டங்குடியினில் செம்மை வாய்ந்த விறல் சிறுத்தொண்டர் செய்த திருத்தொழில் விளம்பலுற்றேன் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். சிவ தருமங்களால் மிகுந்த மேன்மை பெற்ற அந்தணர்கள் வாழும் திரு ஆக்கூரில் வந்த வேதியராகிய பெரு வள்ளலார் வன்மை உடைய சிறப்புலி நாயனாரை வாழ்த்தி அதன் துணை கொண்டு சிறப்புடைய திருச்செங்காட்டங்குடியிலே செம்மை நலம் பொருந்திய விரலினை உடைய சிறுத்தொண்ட நாயனார் செய்த திருத்தொழிலினைச் சொல்லப் புகுகின்றேன் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த நிறைவு பாடலை கவிக்கூற்றாக தமது கூற்றாகவே அமைத்து இதுவரை கூறி வந்த சிறப்புலி நாயனாரது திருச்சரிதத்தை முடித்துக் காட்டி இனி வரும் திருச்சரிதமாகிய சிறுத்தொண்ட நாயனார் திருச்சரிதத்திற்கு தோற்றுவாய் அமைக்கின்றார். நாமும் சிறப்புலி நாயனாரின் திருவடிகளை தொழுது அதன் துணை கொண்டு இனி சிறுத்தொண்ட நாயனார் திரு வரலாற்றை திருப்புராணத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டிய வழியில் சிந்திக்க இருக்கின்றோம். கல் மனதையும் கசிந்து உருகச் செய்யும் திருப்புராணமாகிய சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். சிறப்புலி நாயனார் திருத்தாள்கள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.